சாப்பிட்றதுக்கு. மட்டன் பீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வத்தினோன்னே சேர்த்துடலாம். எனவே மட்டன் நாட்டுக்கோழிலாம் வைக்கும்போது அந்த தண்ணி வந்து கிரேவிக்கு கீழே ஊற்றவே கூடாது. தண்ணி அதிகமாக போச்சுன்னு அதை வற்ற வச்சு இப்படி சேர்த்துக்கணும். இது நல்லா சுருள விட்டு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அந்த மாதிரி பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து மரக்கரண்டி யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து நல்லா கிண்டு கிண்டு கிண்டலாம். உப்புலாம் போதும் பார்த்துக்கலாம். பார்க்கவே சாப்பிட தூண்டக்கூடிய மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டனில் ஏன் தெரியல கழுவும் போது கொஞ்சம் கூட பிசு பிசு தன்மையே இல்லாமல் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது. எந்த மட்டன் கொண்டா கையில் கொஞ்சமாக பிசு இருக்கும், பிசு பிசுப்பே கிடையாது, அப்படியே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மாதிரி இருந்து இங்கே மட்டன் வந்து நமக்கு வந்து டேஸ்ட் வந்து வராது. திருவனந்தபுரத்தில் வாங்குறது ஆட்டுக்கறினா தமிழ்நாடு தான். அது எங்கள் ஊர் குளத்தூரில் வாங்குறதுலாம் பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக 2 ஆடு வெட்டுவாங்க, அதோட க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆடு வெட்ட மாட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே குளத்தூரில் எல்லார் வீட்லேயும் ஆட்டுக்கறி தான் இருக்கும். மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரட்டல் செஞ்சு காட்டிய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் இருந்தே பாருங்கள். RajiAdith Homecook என்னோட சேனலை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.